மத்திய அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்டம் சார்பில் நடைபெற்றது மத்திய அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்டம் தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட மேற்கு மாம்பலத்தில் மாவட்ட செயலாளர் சிரஞ்சீவி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்தன் அவர்கள் முன்னிலை வகித்தார் மேலும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பேராசிரியர் இராம சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் அப்போது பேசிய அவர் மத்திய அரசு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றும் அது மட்டுமல்ல இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பொருளாதாரம் முன்னேற்றத்திற்காகவும் எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை என்றும் கூறினார் மேலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை அளித்து இன்று ஆட்சி செய்து வரும் திராவிட மாடல் அரசு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் தாமரை எப்போது மலராது என்று கூறுவது வேடிக்கையானதாகும் உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக சிறப்பான முறையில் அவருடைய செயல்பாடு அமைந்திருக்கிறது என்றும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை வீட்டிற்கு அனுப்புவது உறுதி அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த கூட்டணிகளோடு ஆட்சி போவது உறுதி என்றும் தெரிவித்தார் தமிழ் இந்தி திமுக இந்தியில பிரதமர் பேசினார் தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும் மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிட்டா திராவிட கம்பெனி மூடி போட்டாங்க கிடையாது திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில் நேரடியா பேசினா புரியல இன்னைக்கு இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும் அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும் இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம் தான் இங்கிலீஷ்ல பேசினாலும் புரியாது இந்தியில பேசினாலும் புரியாது தமிழில் பேசுறதுக்கு பிரதமராக வந்து அவருக்கு தெரியும் தமிழ் தெரிந்த பிரதமராக வரணும் இல்ல தமிழன் பிரதமராக வரணும் அவர் தமிழில் பேசினா மற்ற ஸ்டேட் புரியாது அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்க்விஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி திமுக திமுக தான் மூன்றாவது மொழி வேணான்றான் மூணாவது மொழி ஏன் வேண்டாம் அண்ணாத்திர அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார் அவர் என்ன சொன்னாரு எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க நாங்க படிக்கிறோம் ஆனா வடகத்திக்காரன் தமிழ் படிப்பானா வடகத்திக்காரன் இந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார் அந்த கேள்வியில நியாயம் இருந்தது இல்ல இன்னைக்கு அறிஞர் அண்ணாத்துறை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்திருக்கிறார் நரேந்திர மோடி இந்தியாவில் எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும் நீயும் மூணு மொழி கத்துக்கோ நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம் ஒவ்வொன்று ஒப்பாரி வைக்க மாட்டோம் ஐயோ மூணாவது மொழி வருது மூணாவது மொழியை ஒப்பாரி வைக்கிறது எளவு விடாது என்ன ஒப்பாரி வச்சிருக்கிறது மூன்றாவது மொழியை ஒரு இந்திய மொழியை தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும் நான் பேசுவேனா இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சரா தமிழ்நாடு முதலமைச்சரா யாரு இருந்தாலும் பேசலாமா இல்லையா யோகி ஆதித்யநாத் சந்தித்து ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழை அறிமுகப்படுத்துங்க உரிமை நமக்கு இருக்கா இல்லையா தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன் தமிழ் பாடநூல் நான் அனுப்புறேன் லியோனி தலைவராக இல்லாம இருக்கணும் இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும் லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன் இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்வி கொள்கையில இவர் ஏத்துக்க மாட்டார கடை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான் பெயிண்ட வச்சு தாரை வச்சு அழிக்கிறான் இந்திய ஒழிக்கிறானா கடையை நல்ல ஒரு இங்கிலீஷ் எழுதியிருக்கு அதை அழிச்சுட்டு இருக்கான் இங்கிலீஷ் அழிச்சுட்டு இருக்கிறான் என்னன்னா அது மூணாவதா இருக்கு ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணும்னாரு மேலே தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு நடுவுல இந்தியில இருக்கு மூணாவதா இங்கிலீஷ் இருக்கு மூணாவது மொழி வேணாம் தலைவர் மூணாவது மொழி அழிச்சுட்டான் கனிமொழியில இருந்து அதையும் போய் போய் அழிச்சிருப்பான் இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தான் இருக்கு இருக்கிற உயர் நீதிமன்றம் தான் இருக்கு இருக்கிற பார்லிமெண்ட் தான் இருக்கு இருக்கிற மீடியா தான் இருக்கு ஆனால் எல்லாமே மாறி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இருக்கிறதுக்குள்ள என்ன பெஸ்டா பண்ண முடியும் என்று யோசித்து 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 செய்கிற ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கிறார் சுப்பிரமணிய பாரதி ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வந்த மாமணியை தோற்போமோ அப்படின்னு பண்ணானே சுப்பிரமணிய பாரதி அந்த ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்திய தாய்க்கு வாராது வந்த மாமணி நரேந்திர மோடி என்பதை தமிழக மக்கள் மற்றும் கொஞ்சம் தாமதமாக புரிந்து கொள்வாங்க அவ்வளோ இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு புரிஞ்சிருச்சு இங்க கொஞ்சம் அந்த திராவிட உருவு இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமா தூண்டு உருவாகத் தவிர நீங்கள் மோடியின் புகழை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு தாமதப்படுத்த முடியும் ஆனால் அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது என்பதையும் நாம் திமுக சொல்லுவேன் யூ கேன் டிலே இட் பட் யூ கே நாட் அவாய்ட் இட் நிச்சயமடக்கும் ஏன் மொழி வேண்டான்றான் இந்தி மொழி வேண்டான்றான் ஏன் மூன்றாவது மொழி வேணான்றான் அவனுக்கு என்ன தெரியும் பயம் இந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் இல்ல இந்தி வந்தா திமுக அழிஞ்சிரும் இந்தியில பிரதமர் பேசினார்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சிடும் மோடி பேசுறது தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிஞ்சுட்டா திராவிட கம்பெனி மூடி போட்டுதான் வேற வேலையே கிடையாது திராவிட குஞ்சுகளுக்கு அப்புறம் வேலையில நேரடியா பேசினா புரியல இன்னைக்கு இந்தியாவுல பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாராவது இருக்கட்டும் அவர் எந்த மொழியிலையும் பேசட்டும் இந்தியா முழுக்க எல்லாருக்கும் புரிந்தாலும் புரிந்து கொள்ள முடியாதவர்கள் தமிழர்கள் மாத்திரம் தான் இங்கிலீஷ்ல பேசினாலும் எனக்கு புரியாது இந்தியில பேசினாலும் புரியாது தமிழ்ல பேசுறதுக்கு பிரதமராக வந்தா அவருக்கு தெரியணும் தமிழ் தெரிந்த பிரதமர் வரணும் இல்ல தமிழன் பிரதமராக வரணும் அவர் தமிழ்ல பேசினாங்க மற்ற ஸ்டேட் காரணிக்கு புரியாது அப்ப இந்தியாவில் நிறைய ஒரு லிங்க்விஸ்டிக் டைவர்சிட்டி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்கிற கட்சி அது திமுக அதனாலதான் மூன்றாவது மொழி வேணான் மூணாவது மொழி ஏன் வேண்டாம் அண்ணா அவர்கள் ரொம்ப ஹானஸ்டா இருந்தார் அவர் என்ன சொன்னாரு எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்றீங்க நாங்க படிக்கிறோம் ஆனா வடகட்டிக்காரன் தமிழ் படிப்பானா வடகட்டிக்காரன் ஹிந்தி இங்கிலீஷ் தவிர மூன்றாவது மொழி படிப்பானா ஏதாவது ஒரு தென்னிந்திய மொழியை கத்துக்குவானா அப்படின்னு கேட்டார் அந்த கேள்வியில் நியாயம் இருந்தது இன்னைக்கு அறிஞர் அண்ணா துறை என்ன சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்திருக்கிறார் நரேந்திர மோடி இந்தியாவில் எல்லாரும் மூன்று மொழி கத்துக்கணும் நீ மூணு மொழி கத்துக்கோ நான் தமிழ்நாடு முதலமைச்சரா இருந்தா பிஜேபி முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ணுவோம் ஒவ்வொரு ஒப்பாரி வைக்க மாட்டோம் ஐயோ மூணாவது மொழி வருது மூணாவது மொழி ஒப்பாரி வைக்கிறது எலவு விடாது என்ன ஒப்பாரி வச்சிருக்க மூன்றாவது மொழியை ஒரு இந்திய மொழியை இத்தமிழன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும் பேசுவேனா இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சரா தமிழ்நாடு முதலமைச்சரா யார் இருந்தாலும் பேசலாமா இல்லையா யோகி ஆதித்யநாத் அவரை சந்தித்து ஐயா உங்கள் மாநிலத்தில் வாய்ப்பு இருக்கும் இடங்களில் எல்லாம் தமிழ் அறிமுகப்படுத்துகிறது சொல்ற உரிமை நமக்கு இருக்கா இல்லையா தமிழ் ஆசிரியர்கள் நான் அனுப்புறேன் தமிழ் பாடங்கள் நான் அனுப்புறேன் லியோனி தலைவராக இல்லாம இருக்கணும் இல்லைன்னா தமிழ் பாடநூல் ரொம்ப கேவலமா இருக்கும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடல்கள் தயாரிச்சு நான் அனுப்புறேன் இன்னும் சொல்ல போனா அதுக்கான கூட நாங்க ஏத்துக்கிறோம் அறிமுகப்படுத்துங்க சொல்லு ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழி தான் சொல்லப்பட்டிருக்க தேசிய கல்வி பகுதியில இவர் ஏத்துக்க மாட்டார கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான் பெயிண்ட் தார வச்சு அழிக்கிறான் இந்திய ஒழிக்கிறான் கடையநல்லூர் இங்கிலீஷ் எழுதிருக்கு அதை அழிச்சுட்டு இருக்கான் இங்கிலீஷ் அழிச்சிட்டு இருக்கிறான் என்னன்னா அது மூணாவதா இருக்கு ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணும்னாரு மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு நடுவுல இந்தியில இருக்கு மூணாவதா இங்கிலீஷ் இருக்கு மூணாவது மொழி வேணாம் தலைவர் மூணாவது மொழி அழிச்சிருந்தான் நல்லவேளை அதுல கனிமொழியில இருந்து அதையும் போயிட்டு போய் அழிச்சிருப்பான் மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழி இருந்தாலும் மும்மொழி வேண்டாலும் அழிச்சிருப்பான் எப்படி படிச்ச வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க இருநூறு ரூபாய் சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறது துப்புலா இந்த மாபெரும் மத்திய அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணை தலைவரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு நாகராஜன் மற்றும் மாநில மாவட்ட மண்டல வட்ட பொறுப்பாளர்கள் மகளிரணி சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்